சிறுவனின் கடைசி ஆசை எல்லோரையும் கண்கலங்க வைத்த முடிவு. குழந்தையின் மனசு எளிதில் வலியும் மகிழ்ச்சியையும் உணரும். அப்படியொரு மனமுடைந்த சிறுவனின் வாழ்க்கை அவரது கடைசி ஆசை மூலம் எல்லோரின் கண்களில் கண்ணீரை தருகிறது. கிராமத்து சிறுவனின் கதை. கோபாலன் என்னும் 10 வயதான சிறுவன் ஒரு குடிசைப் பகுதியில் வாழ்ந்தான். அவருடைய வாழ்க்கை ஆனந்தம்தான் என்றாலும் நவில்கிறது ஒரு அதிர்ச்சியூட்டும் சோதனையால் அவன் வாழ்வு மாற்றமடைந்தது. அயல்நாடு மருத்துவமனையில் செய்யப்பட்ட பரிசோதனையின் முடிவில் கோபாலனுக்கு மிகவும் அரிய ஒரு நோய் இருப்பது கண்டறியப்பட்டது. அதன் காரணமாக அவனுக்கு வெறும் சில மாதங்கள் மட்டுமே வாழ்க்கை உண்டு என்று மருத்துவர்கள் தெரிவித்தனர். கடைசி ஆசை. இத்தகவலை கேட்டு அவன் தந்தை அழுதபடியே வீட்டிற்கு வந்தார். ஆனால் கோபாலன் மனம் தளரவில்லை. நான் அழவே மாட்டேன் அப்பா. எல்லோரும் என்னை நினைத்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றான். அவன் கடைசி ஆசையை ஒழுங்காக அனைவரிடமும் பகிர்ந்தான். என் உடல் வீணாக கிடக்கக்கூடாது. நான் இறந்த பிறகும் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். எனவே என் உடலின் அவசியமான உறுப்புகளை தானமாக அளிக்க வேண்டும். கண்கலங்க வைத்த தீர்மானம். கோபாலனின் ஆசை கிராமத்தில் ஒட்டுமொத்த மக்களையும் உறைய வைத்தது. ஒரு 10 வயது சிறுவனின் தீர்மானம் அனைவரையும் பிரமிக்க வைத்தது. ஒரு குழந்தை இவ்வளவு பெரிய மனதுடன் இருக்கும்போது நாம் ஏன் இன்னும் சுயநலத்தோடு வாழ வேண்டும் என்று அனைவரும் மனம் மாறினர். கோபாலனின் உடல் உறுப்புகளை தானமாக வழங்கும் நிகழ்ச்சி மருத்துவமனையில் நடைபெற்றது. அவன் கண்கள், இதயம், கீழ்வடங்கள் போன்றவை அவசரமாக தேவைப்படும் நோயாளிகளுக்கு தானமாக வழங்கப்பட்டது. அவனின் நினைவுகள். கோபாலனின் இழப்பு கிராமத்திற்கு பேரிழப்பு. ஆனால் அவன் செய்யும் மகத்தான தானங்களின் மூலம் அவன் இன்னும் பல்லாயிரம் வாழ்கிறான். அவனின் கண்கள் ஒரு சிறுமிக்கு ஒளி தந்தது. அவன் இதயம் இன்னொரு இளைஞனுக்கு புதிய வாழ்க்கை அளித்தது. உணர்ச்சி மிக்க முடிவு. கோபாலனின் தியாகம் அனைவரையும் மாற வைத்தது. அவன் கடைசி ஆசை மனித வாழ்வியல் அர்த்தத்தையும் உணர்ச்சியையும் புத்துணர்வு செய்தது. தியாகம் செய்யும் மனம் இருந்தால் இறந்த பிறகும் நாம் வாழ்கிறோம் என்று மக்கள் நினைவு கூர்ந்தனர். கதை துணுக்கின் உரை. கோபாலனின் வாழ்க்கை மற்றும் கடைசி ஆசை எளியதாக இருந்தாலும் அவனின் பெருந்தன்மை காலமெல்லாம் நினைவு கூறப்படுவது. இன்றைய உலகத்துக்கு அவன் ஒளியாகிறார். மரணம் கூட ஒருவரின் வாழ்க்கையை மீனிங்ஃபுல் ஆக்க முடியும் என்பதற்கான உதாரணமாக அவன் வாழ்ந்து மறைந்தான்.